தெரியாமல் கூட வரும் டிசம்பர் 8ஆம் தேதியை மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் அன்றுதான் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார சங்கடஹர சதுர்த்தி. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியிலிருந்து 4வது நாள் வரக்கூடிய நாளை தான் கிருஷ்ண பக்ஷ சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்றாங்க. சங்கடம் அப்படின்னா துன்பம், ஹர அப்படின்னா நீக்குதல். துன்பத்தை நீக்கக்கூடிய அற்புதமான விரதம் தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாள்ல முறையா விரதம் இருந்து விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடும் பொழுது செல்வ செழிப்பு உண்டாகும், ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும் அப்படின்னு ஐதீகம் சொல்லுது. ஒவ்வொரு தெய்வத்தை வழிபடும் போதும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். ஆனா Ganapathi யை வழிபடும் போது அனைத்து விதமான சக்திகளும் கிடைக்கும்னு சொல்றாங்க. பொதுவா கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கட்கிழமைகள்ல சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. somavaram vratham இருப்பாங்க. அதே நாள்ல விநாயக பெருமானுக்கு சோமவார சங்கடகர சதுர்த்தி வர்றது அதீத சிறப்புடையது. இந்த நாள்ல சிவபெருமானையும் விநாயக பெருமானையும் ஒரு சேர வழிபட்டு சகல சௌபாக்கியத்தையும் பெறுங்கள். bhakthi alai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.